இன்றைய தினம் வந்து நம்ம வாழைக்கு தண்ணி பாய்ச்சினோம். தண்ணி நல்லாவே ஏறி ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை நான் வந்து பிடுங்கி விட போகிறேன். தண்ணியெலாம் ஊறிடுச்சு, நான் பிடுங்கி விட போகிறேன். இதுக்கு மேலே தண்ணி நின்றுச்சுனாலும் மழை ஏது வந்துச்சுன்னா போச்சு, நமக்கு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறதுனால. இங்கே பார்த்துக்கோங்க, நம்ம காலோட முழங்கால் அளவுக்கு கிடங்கு வெட்டியிருந்தோம். அந்த கிடங்கு ரொம்ப அளவுக்கு நம்ம தண்ணியை பாய்ச்சி வச்சுருக்கோம். இந்தா எடுத்துடுறேன்பா. நம்ம வாழைக்கு வந்து தேக்கி வச்சிருந்த தண்ணியை இன்றைக்கி வந்து பிடுங்கி விட்டோம். பட்டம் முழுக்கவே முழுசு இருந்துச்சு. சரி, மழை வர மாதிரி இருக்குது, நமக்கு வந்து காடு நல்லா ஊறிடுச்சு. இது பாருங்க, இவ்வளோ செத்தையில நம்ம வச்சு தேக்கி வச்சிருந்தோம் அந்த கிடங்கை. தண்ணி எவ்வளோ வேகமாக போகுதுன்னு பார்த்தா தெரியும். இங்கிட்டு இருந்து பாருங்கள் எவ்வளோ வேகமாக வருது. நம்ம காடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நன்றி.